கோவிலில் பணம் தொலைகிறது நல்லதா கெட்டதா தெரியுங்களா? பொதுவாக நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு சில பொருட்களை தொலைக்கிறது வழக்கங்க. அந்த வகையில் பணத்தை தொலைச்சோம் அப்படின்னா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கோவிலில் நம்ம பணத்தை தொலைச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே கோவம் வருங்க. கடவுளை பார்க்க வந்ததுனால தானே இப்படி ஆயிடுச்சு, ஏன்டா கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பே நமக்குள்ளே உண்டாக்கிடுங்க. ஆனால் இதுவும் கடவுளுடைய ஒரு திருவிளையாடல் தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பணம் வந்துட்டு நம்ம கைக்கு நம்மளுடைய உழைப்பு இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்த ஒரு பணமாக இருக்கலாம். அதனால கடவுளே வந்துட்டு நம்மக்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கியிருக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நம்ம ஏதோ ஒரு தேவையில்லாத பொருட்களை வாங்க போகிறோம், அது நமக்கு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வகையில் அந்த பணத்தை கடவுளே வந்துட்டு எடுத்துக்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு இந்த ஒரு பணம் காணாமல் போகிற ஒரு விஷயம் குறிக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரவிருந்த நஷ்டத்தை கடவுள் வந்துட்டு வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க.